ஒரு தகப்பன் தன் பிள்ளைக்காக இயேசுவினிடத்தில் வந்து நின்றபோது இயேசு அவனிடத்தில் சொன்ன வார்த்தை 9வது அதிகாரத்தின் 23வது வசனம். இயேசு அவனை நோக்கி, நீ விசுவாசிக்க கூடுமானால் ஆகும், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்றார். கரங்களை உயர்த்தி ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். பிள்ளைக்கு பல ஆண்டுகளா சிறு வயது முதலே இந்த பலவீனம் இருக்கிறது, இந்த பிரச்சனை இருக்குது. ஆரம்பத்தில் அவன் யாரிடத்துல கொண்டு போறான் என்றால் சீஷர்களிடத்தில் கொண்டு போகிறார். அவன் சீஷர்களால அந்த பலவீனத்தை அல்லது அந்த நோயை அல்லது அந்த சத்துருவை அவன் சரீரத்திலிருந்து அகற்ற முடியல. சீஷர்களால் அது கூடாமற் போயிற்று என்று 18வது வசனம் கடைசி சொல்ல, அதை துரத்தி விடும்படி உம்முடைய சீஷரிடத்தில் கேட்டேன், அவர்களால் கூடாமற் போயிற்று, நடக்காது. ஆமா, சீஷர்களாலே முடியல, அவ்வளவுதான் சொல்லிட்டு அந்த தகப்பன், சரி இனி என் பிள்ளை லைஃப் இப்படிதான் அப்படி சொல்லிவிட்டு பிள்ளையை வீட்டுக்கு கூட்டிட்டு போகல, வெயிட் பண்றாரு. எதுக்கு தெரியுமா? அவர் பாக்குறதுக்கு. அவர் பார்க்கிறதுக்கு. அவனுக்கு தெரியும், சீஷர்களால முடியாட்டாலும் என் கர்த்தரால் கூடாதது ஒன்றும் இல்லை. எத்தனை பேர் நான் சொல்லுகிற வார்த்தையை நம்புகிறீர்கள்? அன்பான உள்ளமே, இன்றும் ஜெபத்திற்கு பதில் வரலன்னு சொல்லிட்டு காரியத்தை ஒதுக்கிறாத, கர்த்தர் பார்த்து கிரியை செய்வார். உம்மால் கூடாத கூடாத காரியம் எதுவும் இல்லை. ஆமே. சீஷர்கள் ட்ரை பண்ணி பார்க்கறாங்க, ஆமே துரத்தி பார்ப்போம். ஆண்டவர் ட்ரை எல்லாம் இல்ல, அவர் பார்த்துட்டார்னாலே அந்த காரியம் சக்சஸ் அர்த்தம். அந்த காரியத்தை ஆண்டவர் பார்த்துட்டார்னாலே, எனவேதான் ஒரு தேவ பிள்ளை ஒரு காரியத்தை அவர் பார்க்கும் வரையிலும் அவரிடத்தில் வையுங்கள். அவர் பார்க்கும் வரையிலும், அவர் பார்க்கிறது வரை, என் பிரச்சனை அவர் பார்க்கிறது வரை, ஆமா அவர் பார்க்கணும். என் பிரச்சனை அவர் பார்க்காம வேற யாரு பார்த்தாலும், வேற யாரு பார்த்தாலும், சீஷர்கள் பார்த்தாலும் வேலைக்கு ஆகாது, கூட இருக்கிற விசுவாசிகள் பார்த்தாலும் வேலைக்கு ஆகாது. ஆமென். ஹல்லேலூயா. என் பிரச்சனையை ஊழியர்கள் பார்த்தால் அல்ல, என் பிரச்சனையை என் கூட ஆராதிக்கிறவர்கள் பார்த்தால் அல்ல, என் பிரச்சனையை அவர் பார்த்தாதான் சொல்யூஷனை நம்புறவங்க கைகளை தட்டி ஆமென் என்று சொல்லி வெயிட் பண்ணுங்க, அவர் பார்க்கிறது வரையிலும். ஆமா, இத்தனை நாட்கள் ஜெபிச்சு பார்த்துட்டு, பாஸ்டர்ட்டையும் சொல்லி ஜெபிச்சு பார்த்துட்டு, அநேகர்கிட்ட சொல்லி ஜெபிச்சு பார்த்துட்டு, இப்படி சொல்லி அந்த காரியத்தை நீங்கள் மறைத்து வைத்து விடாதீர்கள். இல்லை இனி இந்த காரியம் எனக்கு நடக்க வாய்ப்பே இல்லை என்று சொல்லி அதை ஒதுக்கி வைத்து விடாதீர்கள். இயேசு பார்க்கிறது வரை வெயிட் பண்ணுங்க. அவர் பார்த்தால் காரியம் மாறுதலாய் முடியும் என்று நம்புறவங்க சத்தமாய் ஆமென் என்று சொல்லுங்க பார்க்கலாம்.